ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கேன் நம்புகிறேன். நானுமே நல்லா இருக்கேன். நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுத்த எல்லா நல்ல உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இது வந்து ஒரு மினியாக கொஞ்சம் லாங் வீடியோவாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ தான் கார்த்திகை மாதம் ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ளேயும் கார்த்திகை முடிஞ்சு மார்கழி 1 ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த மார்கழி மாதம் 29 நாள் தான் இருக்குது. ஸோ நம்ம 29 நாள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை ஏற்ற முடியலனாலும் பரவாயில்ல, எப்படியாவது இந்த அதாவது கேர்ள்ஸானால் இந்த மந்த்லி டைம் ஒரு 5 or 3 days வந்துடும். அப்போ மட்டும் ஏற்ற முடியாமல் இருக்கட்டும். ஆனால் மித்த நாள் வந்து கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். கண்டிப்பாக நல்லபடியாக முடியும்னு நம்பிக்கையோடு இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நேற்று நைட்டு படுக்கும்போதே காலை வெள்ளனை எந்திரிச்சிடணும், 4 மணிக்கு எந்திரிக்கணும்னு நினச்சி அதே மாதிரி அலாரம் வச்சு ஒரே ஒரு சவுண்டு வந்து வேகமாக எந்திரிச்சிட்டேன். அது என்னன்னு தெரியல, இந்த மாதிரி சாமி கும்பிடணும்னு சொல்லி அலாரம் வச்சாவே டக்குன்னு எந்திரிக்க, மித்த நேரம் என்னால் எந்திரிக்கவே முடியலை. ரொம்பவே பாசிட்டிவிட்டியாக நல்லா வேகமாக போய் 4 மணிக்கு எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு வந்துட்டு அப்புறம் எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் ரெடி ஆகிட்டு ஃபஸ்ட்டு வந்து வாசலை வந்து கூட்டிவிட்டு சின்னதாக ஒரு கோலம் போட்டிருந்தேன். அதாவது நான் கோலம் போடுவேன்னு சொல்லி என்னை எதிர்பார்க்கலை. சரி ரேண்டமாக நம்ம மனசுக்குள்ளே என்னென்ன வருதோ அதெல்லாம் போட்டு வரைஞ்சி விட்டோம்னு சொல்லிட்டு ஒரு கோலம் சிம்பிளாக ஒரு கோலம் போட்டு வந்துட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை விளக்கேற்றலாம்னு சொல்லிட்டு பழைய பூவெல்லாம் எடுத்து புது பூ மாற்றி வச்சுட்டு அப்புறம் பஞ்சபாத்திர தண்ணியை மாற்றி வச்சுட்டேன். பஞ்சபாத்திரத்தில் வந்து நீங்கள் எப்பயுமே என்ன பண்ணுங்கள், டெய்லி நீங்கள் பூஜை பண்ணுறீங்கனாலும் பஞ்சபாத்திர தண்ணி அந்த தட்டு எல்லாத்தையும் கழுவி தான் திருப்பி வைக்கணும். ஏன்னா அது வந்து அவங்க வந்து இப்போ நம்ம ஒரு தட்டை வந்து சாப்பிட்ட தட்டை கழுவாமல் அப்படியே சாப்பிடுவோமா? அப்படி கிடையாதுல்ல. அதே மாதிரி தெய்வங்களுக்கு அப்படி தான். நீங்கள் எப்பப்போ பூஜை பண்ணுறீங்களோ அப்போ அந்த பஞ்சபாத்திர தட்டு, பஞ்சபாத்திரம் அந்த தண்ணி வைப்போமா அந்த கிண்ணம், அப்புறம் தட்டெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு வைங்க. இன்றைக்கி வந்து நான் அதாவது வந்து நெய்வேத்தியமாக வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு பூ வச்சு படைச்சிருந்தேன். பால் வாங்க மறந்துட்டேன், அதனால் பால் வைக்க முடியல. எப்பயுமே எனக்கு வெத்தலை பாக்கு வைக்கிறேனோ இல்லையோ இந்த பால் வைக்கிறது எனக்கு ஒரு நிறைவாக இருக்கும். இன்றைக்கி அது மட்டும் தான் மிஸ்ஸிங். அப்புறம் பூவை வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு நிலவாசல் வந்து 2 விளக்கு வச்சுருப்பேன். அதில் வந்து நல்லெண்ணெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு விளக்கேற்றிருந்தேன். எப்பயுமே நிலவாசல் வந்து விளக்கேற்றிட்டு வீட்டுக்குள்ளே போய் விளக்கேற்றுங்க, ரொம்பவே நல்லது, சுபிட்சமாகவும் இருக்கும் வீடு. நிலவாசல் வந்து நம்ம குலதெய்வம் வந்து குடியிருப்பாங்க. அவங்கள வீட்டுக்கு வாங்கம்மா சொல்ல அழைச்சிட்டு போகிறது அந்த நிலவாசல் பூஜையே. அதனால் அவங்க வீட்டில் கூட்டிகிட்டு போயிட்டு அப்புறம் வந்து உள்ளே வந்து விளக்கு எத்தனை விளக்கு ஏற்றலாம் ஏற்றலாம். நான் அதில் 5 விளக்கு ஏற்றிட்டு, ஏன்னா விநாயகருக்கு, அப்புறம் வந்து வாராகி அம்மனுக்கு, அப்புறம் காமாட்சி அம்மன் விளக்கு, அப்புறம் குலதெய்வ விளக்குன்னு சொல்லிட்டு 4-5 முருகனுக்கு ஒரு விளக்கு, 5 விளக்கு ஏற்றிட்டு அப்படியே பிரம்ம முகூர்த்த பூஜையை 5 விளக்கு ஏற்றிட்டு மனைவி சாமி கும்பிட்டு முடிச்சிருந்தேன். சாமி கும்பிட்டு முடித்தோன்னே கொஞ்சம் தொண்டெல்லாம் வறண்டு போன மாதிரி இருந்துச்சு. சரி வந்து டீ போட்டு குடிக்கலாம், பாலும் வாங்கலைல சொல்லிட்டு வர டீ மட்டும் போட்டு குடிக்கலாம்னு சொல்லிட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் டீ தூள் போட்டு வடிகட்டி குடித்தாச்சு. இந்த கிளைமேட்டுக்கு என்னென்னா இந்த மார்கழி மாதம்.